10 ஆண்டு காலமாக இந்திய உணவுகளை நாவிற்கு ருசியாக வழங்கி மக்கள் நன்மதிப்பை பெற்ற ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ் உணவகம் தற்போது ராப்பர்ஸ்வில் பழைய நகரத்தில் புதுப்பொலிவுடன் இயங்குகிறது. இயற்கையோடு இளைப்பாற வரும் உங்களின் பசியாற்ற வாழ்வில் மறக்க முடியாத சுவையுடன் ஒரு முறை உணவருந்து நாட வேண்டிய ஒரே உணவகம் ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ், குளுகாஸ் 4 8640 ராப்பர்ஸ்வில் ஜோனா. தொடர்புகளுக்கு சுழியம் 55 210 16 50. சுவிட்சர்லாந்தில் வணிக மற்றும் பொழுதுபோக்கு விமான பயணங்களில் பாதுகாப்பு சம்பவங்கள் 2023 விட 2024 20% அதிகமாக பதிவு செய்யப்பட்டதாக பெடரல் சிவில் ஏவியேஷன் அலுவலகம் வெளியிட்ட ஆண்டு அறிக்கையில் கூறப்படுகிறது. மொத்தம் 12,500க்கும் மேற்பட்ட பாதுகாப்பு சம்பவங்கள் கடந்த ஆண்டு பதிவாகியுள்ளன. இது கடந்த சில ஆண்டுகளாக நீடித்து வரும் அதிகரிப்பை தொடர்கிறது. 32% அதிகரித்த ரன்வே சம்பவங்கள், 21% அதிக விமான தரையிறங்கும் கட்டுப்பாட்டின் போது ஏற்பட்ட சேதங்கள், 40% அதிக GPS செயலிழப்புகள், 13% அதிக விலங்குகளோடு நேர்ந்த மோதல் சம்பவங்கள், 8% அதிக சுமையேற்றும் தவறுகள், 20% அதிகளவான வானில் ஏற்பட்ட நெருக்கமான மோதல் சம்பவங்கள். மேலும் கடந்த ஆண்டில் போலவே ட்ரோன் மோதல்களும் இடம்பெற்றுள்ளன. லேசர் தாக்குதல், மது அருந்திய பயணிகள், தாக்குதல் நடத்தும் பயணிகள், தவறான வார்த்தைகள் பயன்படுத்தும் பயணிகள் ஆகியவற்றில் கணிசமான அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. வணிக விமான பயணத்தில் ஒரு மரணம் 2024 டிசம்பர் 23 தேதி ஆஸ்திரியாவின் கிராஸ் நகரில் அவசர தரையிறக்கம் செய்த ஏர்பஸ் A220 விமானத்தில் 23 வயதான சுவிஸ் விமான பணியாளர் ஒருவர் உயிரிழந்தார். பொழுதுபோக்கு விமான பயணங்களில் 3 விபத்துகள். இதில் மொத்தம் 6 பேர் உயிரிழந்தனர். ஒரு ஹெலிகாப்டர் விபத்தில் ஒரு விமானி உயிரிழந்தார். மற்றொரு விமானி கடுமையாக காயமடைந்தார். FOCA அலுவலகத்தின் கூற்றின்படி இந்த அதிகரிப்பு 2019 ஆண்டு முதல் தொடர்கிறது. 2023 10,000க்கும் மேற்பட்ட சம்பவங்கள் பதிவாகின. இது 2022 விட 24% அதிகமாகும். சுவிட்சர்லாந்து போன்ற விமான போக்குவரத்து மேம்பட்ட நாடுகளிலும் பாதுகாப்பு சவால்கள் அதிகரித்து வருவதை காட்டும் இந்த தகவல்கள் எதிர்காலத்தில் விமான பாதுகாப்பு நடைமுறைகளை மீளாய்வு செய்யும் தேவை பெரிதாக இருப்பதை சுட்டிக்காட்டுகிறது. சுவிட்சர்லாந்தில் மோசடி செய்பவர்கள் தற்போது ஆன்லைன் வகைப்படுத்தப்பட்ட விளம்பர தளங்களில் மீண்டும் தங்களை வெளிப்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்கள் ஆர்வமுள்ள வாங்குபவர்கள் போல் நடித்து சுவிஸ் போஸ்ட் போன்ற பார்சல் சேவை மூலம் கொள்முதலை செயற்படுத்த பரிந்துரைக்கின்றனர். இந்த மோசடி புதியதல்ல. ஆனால் இப்போது குற்றவாளிகள் இன்னும் நுட்பமானவர்களாகிவிட்டனர். அவர்கள் தங்கள் செயல்களை மிகவும் நம்பகமானதாக காட்ட போலி அஞ்சல் ரசீதுகளை பயன்படுத்துகின்றனர். மோசடி செய்பவர்கள் முதலில் விற்பனை தளத்தின் அரட்டை செயற்பாடு மூலம் விற்பனையாளர்களை தொடர்பு கொள்கின்றனர். பின்னர் அவர்கள் அடிக்கடி வாட்ஸ்அப்பிற்கு மாறி அங்கு பரிமாற்றத்தை தொடர்வர். அவர்களின் செய்திகளில் அவர்கள் ஏற்கனவே பொருள் மற்றும் ஷிப்பிங்கிற்கு பணம் செலுத்தியதாக கூறுகின்றனர். இதை நிரூபிக்க அவர்கள் ஒரு QR குறியீட்டை காட்டும் ஒரு அஞ்சல் ரசீதின் புகைப்படத்தை அனுப்புகின்றனர். விற்பனையாளர் வாங்கிய தொகையை பெறும் வகையில் இது ஸ்கேன் செய்யப்பட வேண்டும். ஆனால் உண்மையான மோசடி இங்குதான் தொடங்குகிறது. QR குறியீடு உண்மையான அஞ்சல் பக்கத்திற்கு இட்டுச் செல்லாது, மாறாக ஒரு போலி வலைத்தளத்துக்கு இட்டு செல்கிறது. விற்பனையாளர் தனது அட்டை விவரங்களை உள்ளிடும் போது தொகை நேரடியாக விற்பனையாளரின் கிரெடிட் கார்டுக்கு மாற்றப்படும். மோசடி செய்பவர்களின் துல்லியமான குறிக்கோள் இதுதான்.
அவர்கள் முக்கியமான கட்டண தரவை பெற விரும்புகின்றனர். விற்பனையாளர்கள் இதுபோன்ற சலுகைகளை பற்றி மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அத்தகைய மோசடி முயற்சியை அடையாளம் காணும் எவரும் உடனடியாக தொடர்பை துண்டித்துக் கொள்ள வேண்டும். எந்த தரவையும் உள்ளிடக்கூடாது. மேலும் சம்பவத்தை காவல்துறையிடம் புகார் அளிக்க வேண்டும் எனவும் தற்போது எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் மற்ற ஐரோப்பிய நாடுகளோடு ஒப்பிடும்போது சிசேரியன் மூலம் பிறக்கும் குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகமாகவே உள்ளது. பெடரல் புள்ளி விவர அலுவலகத்தின்படி 2023 பிறந்த 3 குழந்தைகளில் ஒன்று சிசேரியன் மூலம் பிறந்துள்ளது. இவற்றில் பாதிக்கு மேற்பட்டவை முன்கூட்டியே திட்டமிடப்பட்டவை. அதேவேளை 3ல் 1 பங்கு அவசரகால நடைமுறைகள். இது இத்தாலியோடு சேர்ந்து ஐரோப்பாவில் சிசேரியன் பிறப்புகளுக்கு சிறந்த நாடுகளில் சுவிட்சர்லாந்தையும் சேர்க்கிறது. இருப்பினும் பிராந்தியத்தை பொறுத்து எண்கள் பரவலாக வேறுபடுகின்றன. ஷபாவுசன், சூரிச் மற்றும் ஜுக் மாகாணங்களில் சிசேரியன் விகிதங்கள் குறிப்பாக அதிகமாக இருக்கின்றன. இது 41% வரை எட்டுகிறது. இதற்கு நேர்மாறாக துர்கவ், அப்பேன்சோல், ஆசஹவுடன் மற்றும் பெரும்பாலான பிரெஞ்சு மொழி பேசும் பகுதிகள் போன்ற மாகாணங்கள் கணிசமாக குறைந்த விகிதங்களை கொண்டுள்ளன. சிசேரியன் மூலம் பிறக்கும் பிறப்புகளில் 29% குறைவானவை. கடந்த தசாப்தத்தில் அதிக முன்னேற்றம் அடைந்ததற்காக வார்ட் மற்றும் ஜெனிவா தனித்து நிற்கின்றன. இரண்டு மாகாணங்களிலும் சிசேரியன் பிறப்புகளின் எண்ணிக்கை முறையே 27 மற்றும் 29% கடுமையாக குறைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதிகரித்து வரும் கட்டாய சுகாதார காப்பீட்டின் செலவுகளை குறைக்க சுவிஸ் அரசாங்கம் புதிய யோசனைகளை தேடி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக தற்போது பொதுமக்களின் உதவியை நாடுவதாக அரசு அறிவித்துள்ளது. பெடரல் கவுன்சில் அனைத்து சுவிஸ் குடியிருப்பாளர்களையும் மெய்நிகர் முறையில் கலந்துரையாடலில் பங்கேற்க அழைத்தது. அனைவருக்கும் சுகாதார பராமரிப்பு செலவுகளை குறைக்க முடியுமா என்பது குறித்து யோசனையுள்ள எவரும் இப்போது தங்கள் திட்டத்தை ஆன்லைனில் சமர்ப்பிக்கலாம். பரிந்துரைகளை அனாமதேயமாக சமர்ப்பிக்கலாம். சுவிட்சர்லாந்தில் சுகாதார பராமரிப்பானது மலிவு விலையில் இருப்பதை உறுதி செய்வதற்கென ஒன்றாக தீர்வுகளை கண்டறிவது இதன் நோக்கமாகும் என அரசாங்கம் வலியுறுத்துகிறது.